வணக்கம் எல்லோருக்கும், welcome to R V kitchen. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க என்றால் அவல் தான் செய்கிறத பார்க்க போகிறீங்க. பார்த்திங்கன்னா அவல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இதில் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க என்னென்ன பொருட்கள்னு பார்க்கலாம். இதில் வந்து நூறு கிராம் சிவப்பு அவல் இருக்குது, ஐம்பது கிராம் தேங்காய் பூ, ஐம்பது கிராம் சர்க்கரை, கொஞ்சம் உப்பு, அதே போல் கொஞ்சமாக கற்கண்டு. நீங்கள் விரும்பினால் ஏலக்காய் பவுடர் கூட சேர்த்துக்கொள்ளலாம், நான் சேர்க்கலை. இப்போ பார்த்திங்கன்னா அவல் வந்து எல்லாருக்குமே நார்மலாக செய்ய தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் நானே இந்த வீடியோ போடுறேன் என்றால் நான் அவல் எப்படி செய்கிறேன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இந்த அவலை வந்து கழுவி எடுப்போம். தண்ணியில் பார்த்தீங்கள் என்றால் இந்த அவலை வந்து வடிவாக பச்சை தண்ணியில் வந்து கழுவி எடுக்கணும். என்னோட கழுவியாச்சு. நல்ல வடிவாக தண்ணி இல்லாமல் கழுவி எடுக்கணும். கழுவி எடுத்தாச்சு. அடுத்ததாக நாங்கள் வந்து தேங்காய் பூ போடுவோம். தேங்காய் பூ போட்டு வடிவாக கலந்து விடுங்க. அடுத்ததாக வந்து சர்க்கரை சேர்க்க போகிறேன். வந்து வடிவாக கலந்து விட்டாச்சு. இப்போ நான் வந்து உப்பு சேர்க்க போகிறேன். கொஞ்சமாக தான் உப்பு சேர்க்க போகிறேன். அடுத்ததாக கொஞ்சம் கற்கண்டு, பாருங்க எப்படி இருக்காண்டு உதிரி உதிரியாக இருக்குது. அவல் வந்து ரெடி ஆயிட்டுது. சரியான ஈஸியான ரெசிபி. காலையில் பிள்ளைகளுக்கு வந்து பள்ளிக்கம் போய்க்க செய்து கொடுத்துட்டு விட்டால் அவைக்கு நல்லா உற்சாகமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.